வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே. வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, நல்ல கதைகளை பார்த்து ரசிக்கணுமா? உங்க திறமையை உலகம் அறியணுமா? இளம் புனிதர்களை தெரியணுமா? இது கண்ணான கண்மணிகளே, கண்மணிகளே, இது கண்ணான கண்மணிகளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Jenilia, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் Tom. அம்மா நீ எப்படி இருக்க?
நானும் சூப்பரா இருக்கேன்.
சூப்பர் Tom. நம்ம லாஸ்ட் வீக் வந்து ஹாபியை பற்றி ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நல்ல நல்ல கருத்துக்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணோம்.
ஆமா Jenilia.
அதுக்கப்புறம் நீனும் ஒரு புக் ரீடிங்கை பற்றி சொன்னல, அதுவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா Jenilia, இன்னும் அதுல நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அத பத்தி தான் நம்ம பேச போறோம்.
பேசலாமா Tom?
பேசலாம். ஃபர்ஸ்ட், நம்ம நம்மளோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய சாதனையாளரா வெற்றியாளரா வரணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு தெரியுமா?
வெற்றியாளரா? யாருக்கு தான் Tom வெற்றியாளராக வரணும்னு ஆசை இருக்காது? அதை எப்படி பண்ண முடியும்?
புக்ஸ் படிக்கணும். அதுக்கு.
என்ன Tom, இவ்வளோ பெரிய கொஸ்டினுக்கு ஒரு சின்னூண்டான ஆன்சர் கொடுத்துட்ட?
ஆமா Jenilia, புக் படிக்கிறதும் சிம்பிள் தான். இன்னும் நிறைய நிறைய இருக்கு, நம்ம பேசுவோம்.
பேசலாம் Tom. ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வாரத்துக்கான குட்டி ஸ்டோரி பார்க்கலாம்.
அற்புதம் செய்பவரே, அதிசயம் செய்பவரே, எங்கள் இயேசுவே. இது கண்ணின் மணிகளை வாங்க, இயேசு கதையை கேளுங்க. இது கண்ணின் மணிகளை வாங்க, இயேசு கதையை கேளுங்க.
இயேசு கிறிஸ்து ஊர் ஊரா போய் நற்செய்தி அறிவிச்சு ஏராளமான புதுமைகளை செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட நற்செய்தியை கேட்டு நிறைய மக்கள் மனம் மாறி இயேசு கிறிஸ்துவை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு நாள் இயேசு கிறிஸ்து நடந்து போயிட்டு இருந்தப்போ கூட்டம் கூட்டமா மக்கள் அவரை பின்தொடர்ந்து போனாங்க. அந்த ஊர்ல 18 வருஷமா ரத்தப்போக்குனால பாதிக்கப்பட்ட பெண் ஒருத்தங்க இருந்தாங்க. எவ்வளவு மருத்துவம் பார்த்தும் அவங்களோட நோய் குணமாகவே இல்லை. கூட்டம் கூட்டமா மக்கள் போறத பார்த்த அந்த பெண், யாரு முன்னாடி போறாங்க, இவ்வளவு கூட்டம் பின்தொடர்ந்து போகுதேன்னு கேட்டாங்க.
நாசரேத்து இயேசுதான் போறாருன்னு அங்கிருந்து அவங்க அவங்க கிட்ட சொன்னாங்க. இதை கேட்டதும் அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். இயேசுவோட ஆடையை தொட்டாலே போதும், எனக்கு சுகம் கிடைச்சிடும்னு அந்த பெண் நம்பினாங்க. அதனால அந்த கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சி இயேசுவை பின்தொடர்ந்து அவரோட ஆடையை தொட அவங்க முயற்சி பண்ணாங்க. கூட்ட நெரிசல்ல சிக்கி அந்த பெண் கீழே விழுந்துட்டாங்க. இருந்தாலும் நம்பிக்கையை விடாம திரும்பவும் எந்திரிச்சு இயேசுவோட ஆடைய தொட முயற்சி பண்ணாங்க. கடைசியில ஒரு வழியா இயேசுவோட ஆடைகளை தொட்டாங்க. தொட்டதுமே இயேசுவோட ஆடையிலிருந்து வல்லமை வெளிவந்து அந்த பெண்ணுக்குள்ள போச்சு. உடனே அந்த பெண்ணுக்கு இருந்த நோய் நீங்கி அவங்களுக்கு நலம் கிடைச்சது. இயேசுவோட ஆடையிலிருந்து வல்லமை வெளியேறினத இயேசு உணர்ந்து, யாரு என்னோட ஆடையை தொட்டதுன்னு கேட்டாரு. கூட்டத்துல இருந்தவங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்துல எல்லாரும் இடிச்சிட்டு வராங்க, இப்ப போய் யாரு ஆடைய தொட்டதுன்னு கேட்டா எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாங்க. இயேசு அந்த கூட்டத்துல தன்னோட ஆடைய தொட்டது யாருன்னு தேடிட்டு இருந்தாரு. அப்போ அந்த பெண் பயந்துகிட்டே முன்னாடி வந்து நின்னு அவங்க நோயினால 18 வருஷம் கஷ்டப்பட்டதும் இப்போ ஆடைய தொட்டு உடல் நலம் கிடைச்சதையும் சொன்னாங்க. இயேசு அந்த பெண்மணியை பார்த்து, மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிடுச்சு, அமைதியோட போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு அப்படின்னு சொன்னாரு. நோய் நீங்கி நலம் கிடைச்சதுல அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த வாரத்துக்கான ஸ்டோரி சூப்பராக இருந்துச்சுல்ல Tom?
ஆமா Jenilia, ரொம்பவே அருமையா இருந்துச்சு.
நம்ம புத்தகங்கள் வாசிக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால்
எப்படி சிம்பிள் அப்படின்னு தானே கேக்குற?
ஆமாம் Tom.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவா Jenilia?
சொல்லு சொல்லு.
பொதுவாவே நமக்கு புக்ஸ் ரீட் பண்றது சுத்தமாவே பிடிக்காது, கரெக்டா?
கிட்டத்தட்ட அப்படிதான் Tom.
கிட்டத்தட்டலாம் கிடையாது, அதான் உண்மை. ஆனா அது மாறணும்னா நமக்கு நாமளே புக்ஸ் ரீட் பண்றதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டா வளர்த்துக்கணும்.
ஆமாம் Tom, என்ன செயலாக இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்டோடு செஞ்சால் அது நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும்.
ஆமா Jenilia, நீ ரொம்ப ரொம்ப கரெக்டா சூப்பரா சொல்லிட்ட. ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்.
ஆமாம் Tom, இதே மாதிரிமே நம்ம ஆர்வமாக பேசலாம். ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம இந்த வாரத்துக்கான வாட்ஸ்அப் பாடுகள் பார்க்கலாம்.
கடவுள் தந்த திறமைகளை இப்போ காட்ட போறோம் நாங்க. மகிழ்ந்திடலாம் வாங்க. இது Whatsapp Vaandugal, இது Whatsapp Vaandugal.
அன்பே இறைவா, எங்க நாளை கொடுத்த உங்களே கிருபைக்கு நன்றி. என்னால் மட்டுமாய் நீரே பணிநடத்திக்காக உமக்கு நன்றி. பெறக்கூடிய நாட்டிகை உம் பாதம் ஒப்படைக்கின்றோம். நீரே ஆசீர்வதித்து தந்தருளும். படிக்கின்ற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஞானத்தை தந்தருளும். நோயாளிகளை குணப்படுத்திலும். கஷ்டப்படுறவங்களுக்கு ஆற்றல் தந்தருளும். கைவிடப்பட்டவங்களை, யாரும் இல்லாதவங்கள் அனைவருக்கும் ஆற்றல் அளித்தருளும். இயற்கை சீற்றத்தால் எந்த பாதிப்பும் இல்லாம ஏற்படாம பாதுகாத்தருளும். இறந்து போன ஆண் மக்களுக்கெல்லாம் நீரே நிச்சய அல்பத்தில் அளித்தருளும். குருக்கள் குழந்தைங்களுக்கு பண்ணிய ஆசீர்வாதத்தை தந்தருளும். ஆமென்.
பேங் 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 இன்றைக்கு போராசிங்க டிங் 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 கிட்டார் அடிங்க. சின்ன பையன் சாமுவேன் கட் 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 படுத்து தூங்கும்போது கட் கட் கட். ஏசு கூப்பிட்டா ஏசு கூப்பிட்டா கீழ்ப்படியும் புள்ளியோடு கடவுள் பேசுவார். குதிரை மீது சவுளு தும்டக் தும்டக், குதிரை மீது சவுளு தும்டக் தும்டக் தும்டக். அப்புறம் ஏசு கூப்பிட்டா ஏசு கூப்பிட்டா கீழ்ப்படியும் புள்ளியோடு கடவுள் பேசுவார்.
ஆடு திலகு வெண்புல போல இடக்கி வலவேகம் இடவல்லரி கடவேகம் இடவல்லரி கடவேகம். வாடுகிறகு வெண்புல போல இடக்கி வலவேகம் இடவல்லரி கடவேகம். சூழாடு கரையது ஒடுக்கல் அப்படியே நடுக்கடலே. ஜூலா நடுக்கடியது ஒடுக்கல் அப்படியே நடுக்கடலே, அப்படியே நடுக்கடலே. வாடு கிரகு வெண்புறா போல இறக்கி வலவேகம் இடவல்லரி கடவேகம்.
ஒன்பதாம் பிரசங்கம் ஜேசுநாதருடைய திருச்சரீரத்தை சிலுவையிலே நின்றிறக்கின குறிப்பிடம் காண்பிக்கப்படுவது. எங்கள் தேவனாகிய இயேசுநாதர் மரித்த வேளை மத்தியான திரும்பி அபராண காலமாச்சுது.
அப்போது யூதர் தங்கள் வேத முறையின்படியே பாதிக்கப்பட்ட குற்றவாளரை சனிவாரஞ்சிலுவையிலே வைக்கப் போகாததினால் அவர்களுடைய கெண்டை கால்களை முறித்து வதைக்கத்தக்கதாக பிலாத்துவின் அண்டே உத்தாரம் கேட்கப் போனார்கள். அதற்கொரு சேர்வைக்காரனையும் சேவர்களையும் போக உத்தாரம் கொடுத்தவுடனே அவர்கள் கபாலை மலையிலே வந்து இருகல்வருடைய கண்டை கால்களை முறித்து வதைக்கிற போது பரிசுத்த தேவமாதா அதை கண்டு தமது குமாரனுடைய சரீரத்திலும் அந்த வாதைகளை செய்வார்களோ என்று நினைத்து வியாகுல சமுத்திரத்தில் துயரமாய் விழுந்திருந்தவள் எழுந்திருந்து கொலைக்காரரை பஞ்சரித்து மன்றாடி சொல்லுவது, என் பிறப்பானவர்களே, என் மகனுடைய உயிரடங்கி போனதே, இனி வாதிக்க காரியமில்லையே. நீங்கள் அடிக்கிற அடி அவருடைய மரித்த சரீரத்தில் நோவு காணாததினால் என்னுடைய இருதயத்திலே அந்த அடிகள் எல்லாம் படுகிறதாயிருக்கும். ஆனாதினால் உங்கள் மனதில் யாதொரு பாதை பண்ண கருத்துண்டாயிருப்பீர்களானால் அந்த வாதைகளெல்லாம் என்னை படுத்துங்கோ.
கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களால், கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களால், கருணையின் உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார். கல்வாரி சிகரமதில் தீர்ப்பிடா என்று சொன்ன என் இயேசுவின் நிலைமையை பார். குருதியில் நனைந்திருக்கும் இயேசுவின் முகத்தினை பார்.
பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பிலே அமைதியில் நிற்பதை பார். பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பிலே அமைதியில் நிற்பதை பார். கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களால், கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களால்.
மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரேயாவார். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே, பெண்களுக்குள்ளே நீ பேறு பெற்றாயே. வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. மூதாதை தாயாசை முற்பாத முற்றாய், ஆதியில்லா நூனே மாதா நீ பெற்றாய். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரேயாவார். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே.
கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. ஐயா உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஐயா ஒரு வார்த்தை சொன்னால்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா, பாவத்தின் என்னை பா, பரகத்தின் முடிவினை பா, பைகாச சின்னமாய் சேவையே பையானதை உனக்கு இனி நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியின் கருவுற்று கன்னி மரியாவிலிருந்து பிறந்தார். போந்தியு பிலாத்தில் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோர்க்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வர வருவார். தூய ஆவியை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திருஅவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன். நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமென்.
Yes, Jesus loves me. Yes, Jesus loves me. Yes, Jesus loves me. The Bible tells me so. Jesus loves me, this I know, for the Bible tells me so. Little ones to hear will long. They are weak, but he is strong. Yes, Jesus loves me. Yes, Jesus loves me. Yes, Jesus loves me. The Bible tells me so.
1 1 2ங்க, இயேசு நம்ம ஃப்ரெண்டுங்க. 2 2 4ங்க, இயேசு நம்ம ஆளுங்க. 3 3 6ங்க, இயேசு சூப்பர் ஸ்டாருங்க. 4 4 8ங்க, இயேசு நம்ம லட்டுங்க. 5 5 10ங்க, இயேசு நம்ம சொத்துங்க.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனர்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
என்னாயே எனக்கு எதுவும் குறைவில்லை. பசும்புல் வெளி மீது இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீர்வழி நடத்துவார். மேலும் சாவின் இருள் பள்ளத்தாக்கில் நானும் நடக்க நேர்ந்தாலும்
இருப்பது.
இதோ தீங்கிற்கும் அஞ்சுவேன். உன் கோலும் நடுங்கலியும் என்னை தேற்றும். செய்களின் கண்முன்னே கோசையின் தலை நறுமண தைலம் பூசுந்தீடு பாத்திரம் நிரம்பி வழிந்தது. உண்மையாவே வாழ்நாள் எல்லாம் உமது அருள் நலமும் பேரன்பும் என்னை முடிசூழ்ந்து வரும். ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக பண்ணாங்களே Tom.
ஆமா Jenilia, அதுக்கும் ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம்.
கண்டிப்பா Tom. அடுத்ததா என்ன?
நமக்கு திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம கட்டாயம் புத்தகங்கள் வாசிக்கணும். நம்ம பாட புத்தகம் மட்டும் இல்லாம நம்ம நாலேஜை வளர்த்துக்க இன்னும் சில புத்தகங்களையும் அதோட சேர்ந்து படிக்கிறது. அதுவும் இந்த வயசுல இருந்தே அதை நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வளர வளர அந்த வாசிப்பு திறனும் நம்மளோட சேர்ந்து வளர ஆரம்பிக்கும். அதோட நமக்கு அறிவும் வளர ஆரம்பிக்கும்.
ஆமா Tom, நம்ம நல்ல விஷயங்களை சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா Jenilia, அது மட்டும் இல்ல, நம்ம லைஃப் ஃபுல்லா ஒரு விஷயம் நம்ம கூட வரும் அப்படின்னா அது இந்த புத்தகங்கள் மட்டும்தான்.
ஆமா Tom, நம்மளோட திங்ஸை யார் வேணாலும் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம ரீட் பண்ணுறதா நம்ம கூடயே வரும்.
அழகா சொல்லிட்ட. புத்தகம் வாசிக்கிறதே ஒரு தனி கலை தான் இல்ல Jenilia?
ஆமாம் Tom, நம்ம ரீட் பண்ணும்போது நம்மளுக்கு நாலேஜ் கெயின் ஆகுது.
ஆமா Jenilia, பாத்தியா ஆரம்பத்துல என்கிட்ட தெரியாம நிறைய டவுட் கேட்ட. ஆனா இப்ப பேச ஸ்டார்ட் பண்ணது எவ்வளவு கருத்துக்கள் சொல்ற.
ஆமாம் Tom, புக்ஸ்ன்னு சொன்னோன்னே எனக்கு நிறைய நிறைய ஐடியாஸ் வருது.
பாத்தியா, புக்ஸ்னு ஸ்டார்ட் பண்ணதுமே இவ்வளவு பேசுறோம். இன்னும் அதை நம்ம வாசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா எவ்வளவு பேசுவோம்.
ஆமாம் Tom. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்களும் புக்ஸை மறக்காமல் ரீட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட டவுட் என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு புரியுது. அதை நான் நெக்ஸ்ட் வீக் சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
உங்களை நாங்க நெக்ஸ்ட் வீக் மீட் பண்றோம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்பவும் போல மறக்காம உங்களோட சூப்பரான டேலண்ட்ஸ் வீடியோஸை 8637661914 இந்த நம்பருக்கு அனுப்பி வைங்க.
Okay friends, tata, bye bye. SVK புகழ்.
இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.